தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம். ஜிஎஸ்டி என்ற பெயரில் மோடி அரசாங்கம் திருடுவதாகவும், மேலும் கூட்டாட்சி தத்துவத்தின்படி ஜிஎஸ்டியாக பெறக்கூடிய பணத்தை மக்களுக்கு திரும்ப கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி மாட்டு மூத்திரம் குடிக்கின்ற உத்தரப்பிரதேசத்திற்கு போய் பணம் கொடுப்பதாக குற்றச்சாட்டு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே பசுபதி கோவிலில் தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம் மாநில இளைஞரணி துணை செயலாளர் இளையராஜா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ராஜா ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள் பிரசன்னா, அப்பாவு, பூர்ணிமா, are you கலந்து கொண்டு பேசினர். பிரசன்னா பேசுகையில், மோடி அரசுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு அக்ரிமெண்ட் மத்திய அரசின் செயலாளர் விஸ்வாஷா கையெழுத்திட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டிற்கு வருடத்திற்கு பத்தாயிரம் கோடி கொடுப்பது என்றும், மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் அக்ரிமெண்ட் உள்ளதாகவும், ஆனால் ஜிஎஸ்டி என்ற பெயரில் மோடி அரசாங்கம் திருடுவதாகவும், மேலும் கூட்டாட்சி தத்துவத்தின்படி ஜிஎஸ்டியாக பெறக்கூடிய பணத்தை மக்களுக்கு திரும்ப கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி மாட்டு மூத்திரம் குடிக்கின்ற உத்தரப்பிரதேசத்திற்கு போய் பணம் கொடுப்பதாக குற்றம் சாட்டினர். மேலும் சங்கி யார் என்றால் மாட்டு மூத்திரம் குடிப்பவரே சங்கி என்று ஆதாரத்தை காட்டினார். மேலும் மோடி அரசாங்கம் போட்டுள்ள புதிய கல்விக் கொள்கையை எடப்பாடியும் மற்றும் வேறு எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டிருக்கும், ஆனால் ஒருபோதும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று அவர் கூறினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் நாசர், தாமரை செல்வன், தியாக சுரேஷ், குமார், சூப்பா தமிழழகன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மணிகண்டன், வெங்கடேசன், சிலம்பரசன், ஸ்டாலின், இளையராஜா, ராஜா மற்றும் இளைஞரணி சார்பு அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.